என்னையும் அன்பினால் தாங்கி செல்வராமாயணம் என்னும் புதிய Ramayana காவியம் இயற்றுவதற்குரிய இலக்கண பாக்களையும் தந்து என்னை தொடர்ந்து ஆதரித்து வரும் இறைவன் ராமனை வணங்கி அந்த ராமனுக்கு எனது நன்றியை சொல்லுகிறேன். செல்வராமாயண காவியத்தை தொடர்ந்து ஆதரித்து வரும் அன்பு நெஞ்சம் கொண்ட அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். கடந்த பகுதிகளில் செல்வராமாயண காவியத்தில் இருநூற்றி அறுபத்தி இரண்டாவது பாடல் வரை நாம் பார்த்துள்ளோம். அதன் தொடர்ச்சியாக இந்த பகுதியில் இருநூற்றி அறுபத்தி மூன்றாவது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை பார்ப்போம். செல்வராமாயணம் மிதிலை பருவம், பரசுராமன் காலம். ராமனது உண்மையான வீரத்தை பழித்ததனால் தன்னை கொல்லும் நோக்கத்துடனேயே ராமபாணம் தன்னை நோக்கி பாய்வதாக எண்ணிய பரசுராமன் அச்சம் அடைதலும் தன்னை காப்பாற்றுமாறு இறைவனை எண்ணி அச்சத்தால் வியர்த்தலும். பாடல் எண் இருநூற்றி அறுபத்தி மூன்று. நல்லதெனும் வீரத்தை நன்கவனே பழித்ததனால் கொல்லவென வருகிறதே கோப அம்பு விழி எனவே மெல்ல மனம் புரிந்தவுடன் மேனி நிலை தெளிந்ததுவே எல்லையில்லா பேரிரையை எண்ணி அச்சம் குளித்ததுவே. இதுவே அந்த இருநூற்றி அறுபத்தி மூன்றாவது பாடல். இந்த பாடலுக்கான விளக்கத்தை காண்போம். நல்லதெனும் வீரத்தை நன்கவனே பழித்ததனால் என்ற முதலாவது வரிக்கான விளக்கம், ராமனானவன் உண்மையான வீரன் என்பதை தனது அலட்சிய சிந்தையாலும் மன்னர் குலத்தினர் மேல் தான் கொண்ட அளவில்லாத வெறுப்பு மற்றும் பகை உணர்வின் காரணத்தாலும் முழுமையாக அறிந்து கொள்ளாமல் ராமன் உடைத்த பினாகம் என்னும் சிவவில்லானது இற்று போன வில் என்றும் அந்த இற்று போன வில்லையே ராமன் உடைத்தான் என்றும் பழித்து பேசியதால் அவ்விதம் பழித்து பேசியது உண்மை இல்லை என்பதாலும் உண்மையை நிலைநாட்டும் கடமையின் நோக்கத்தால் கொல்லவென வருகிறதே கோப அம்பு விழி எனவே தன்மேல் சினம் கொண்டு தன்னை கொல்வதற்காக தற்போது ராமன் எய்த பாணத்தின் சினம் கொண்ட விழிகள் தன்னை நோக்கி பாய்ந்து வருகிறது என்று மெல்ல மனம் புரிந்தவுடன் மேனி நிலை தெளிந்ததுவே. பரசுராமனின் உள்ளம் உண்மையை புரிந்து கொண்ட காரணத்தால் அவனது உடலும் தன்னுடைய உயிருக்கு ஆபத்தை விளைவிக்கவே அந்த பாணம் தன்னை நோக்கி வருகிறது என்று உண்மை உணர்ந்து தெளிவினை அடைந்தது.
எல்லையில்லா பேரிறையை எண்ணி அச்சம் குளித்ததுவே. அப்போது உயிருக்கு ஆபத்தினை எதிர்கொள்ளும் சமயத்தில் உயிர்கள் தம்மை மீறிய வேகத்தால் எல்லையே இல்லாத அளவில்லா பலம் படைத்த இறைவனை நோக்கி இறைஞ்சுதல் போல பரசுராமனும் இறைவனை எண்ணி நின்றான். ஆயினும் அவனது உள்ளமோ அச்சத்தால் குளித்த காரணத்தால் உடலெல்லாம் அந்த அச்சத்தின் வெளிப்பாடு வியர்வையின் குளியலாக வெளிப்பட்டது. இதுவே அந்த இருநூற்றி அறுபத்தி மூன்றாவது பாடலுக்கான விளக்கம். செல்வராமாயணத்தின் இருநூற்றி அறுபத்தி நான்காவது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை அடுத்த தொடரில் காண்போம். செல்வராமாயணத்துக்கு உங்கள் அன்பையும் ஆதரவையும் தொடர்ந்து தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.